பிரியமானவர்களே, எந்த இடத்துல வெட்கப்பட்டு நிக்கிறீங்களோ, ஒரு குட் நியூஸ் ஆண்டவர் சொல்றாரு, புகழ்ச்சியும் கீர்த்தியும் அதே இடத்திலே உண்டாகும் என்று. அன்பு உறவுகளே, நல்லவர் இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. செப்பனியா 3:19 வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக செய்வேன். பிரியமானவர்களே, எந்த இடத்துல வெட்கப்பட்டு நிக்கிறீங்களோ, ஒரு குட் நியூஸ் ஆண்டவர் சொல்றாரு, புகழ்ச்சியும் கீர்த்தியும் அதே இடத்திலே உண்டாகும் என்று. உங்களை நிறைய பேர் வெட்கப்படுத்த திட்டமிட்டிருக்கலாம். நீங்களும் வெட்கத்தால் தலை குனிந்த ஒரு நிலைமையில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். எப்படி வெளியே போவது, யாரு முகத்துல முழிக்கிறது, யார்கிட்ட பேசுறதுன்னு தெரியலையே என்று சொல்லி அங்கலாய்க்கிற ஒரு சூழ்நிலையில் வெட்கத்தின் உச்ச கட்டத்தில் இருந்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, எந்த இடத்தில் வெட்கப்பட்டாயோ அதே இடத்திலே உன்னை கீர்த்தியாக வைப்பேன், புகழ்ச்சியாக வைப்பேன். எந்த நபர் உங்களை வெட்கப்படுத்தினார்களோ அதே நபர் உங்களை புகழ்வார்கள். அதே இடத்திலே உங்களை புகழ்ச்சியாக கீர்த்தியாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்றாரு. வெட்கப்பட்ட நீங்கள் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக மாறப்போகிறீர்கள். இன்றைக்கு நடப்பதாக. God bless you.